தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல், காருண்யம் என்னும் கேடகத்தால் காத்து கொள்கின்றீர். கர்த்தாவே, நீதிமானை ஆசீர்வதிக்கின்றீர். காருண்யம் என்னும் கேடகத்தால் காத்து கொள்கின்றீர். கர்த்தாவே, நீதிமானை ஆசீர்வதிக்கின்றீர். எதிர்கால பயமில்லை, நீர் எனக்குள் இருப்பதால். எதிர்கால பயமில்லை, நீர் எனக்குள் இருப்பதால். எதை குறித்தும் கலக்கமில்லை, எனக்குள்ளே இருப்பதனால். எதை குறித்தும் கலக்கமில்லை, எனக்குள்ளே இருப்பதனால். இன்றைய வசனம் சங்கீதம் 5:12. கர்த்தாவே, நீ நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தால் நான் சூழ்ந்து கொள்வேன். இப்படிப்பட்ட கிருபைகளை தந்து உடைய காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்வாராக. இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறார்.